ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் எப்போதும் போல் எழுந்திரிச்சு நம்ம வேலையை தொடங்கியாச்சுங்க. கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை தாங்க பேஞ்சிட்ருக்கு. நேற்றுக்கு நல்ல மழை பெஞ்சிச்சு. இன்றைக்கி காலையிலே சிலு சிலுன்னு சாரல் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோறு பொங்கி பீட்ரூட்டை பொரித்து பீட்ரூட் சோறு தாங்க கிண்ட போகிறேன். பீட்ரூட்டை நல்லா சீவி வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கடுகு, சின்ன சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மஞ்சள் பொடியும் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பீட்ரூட்டையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து சோறோட வரவணும் அப்படின்னா பீட்ரூட் சோறு வந்து ரெடி ஆயிரும்.
அம்மா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, இன்றைக்கி இருக்கிற மனுஷனை நாளைக்கு பார்க்க முடியல, அதனால யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது அப்படின்னு என்கிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், யாராவது நம்மக்கிட்ட கோவமாக பேசினாலும் நம்மக்கிட்ட வம்பு பண்ணால் கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக விலகி போயிடணும். அதை விட்டுட்டு அவங்க நம்மகிட்ட கோவப்படும் போது நாமளும் திருப்பி அவங்கக்கிட்ட கோவப்படுறதோ சண்டையை வந்து வளர்க்கக்கூடாது. அதாவது தண்ணி ஊற்றி வளர்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. தண்ணி ஊற்றுறது அப்படின்னா நாம் மறுபடியும் மறுபடியும் மாற்றி மாற்றி சண்டை போடுறதுனால பகை வந்து வளரும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கிட்டேயும் அன்பாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஒயாமல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா பழையபடி நம்ம ஏரியாவில் வந்து நெட்வொர்க் இஷ்யூ வந்து ரொம்ப மோசமாயிருச்சுங்க. சுத்தமாக டவரே கிடையாது. நேற்றுக்கு காலையில் ஒரு 11 மணிக்கு நான் எடிட் பண்ணி காலையில் போடக்கூடிய வீடியோவை 11 மணிக்கு போஸ்ட் பண்ணுறேன் கடையில் வச்சு. சாயங்காலம் 3 மணிக்கு மேலே தான் அது அப்லோடே ஆச்சு. ஏன்னா நெட்வொர்க் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. அதிகாலையில் எழுந்திரிச்சு வெளியில் வந்தோன்னா நல்லா குளிர் இருக்குங்க. வீட்டுக்குள்ளே 2 கம்பளி 3 கம்பளி போர்த்தி படுத்தாலுமே குளிர் வந்து ரொம்ப குளிர் இருக்குது. இப்போ கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
கரூர்லேருந்து வளர்மதி அம்மா கொண்டு வந்த தேங்காவை தாங்க இப்போ வரைக்கும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேங்காய் வந்து உரித்து வச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சொன்னாங்க. அதனால தேங்காவை எடுத்து காலையிலேயே சமையல் வேலையை முடித்த உடனே தேங்காய் வந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நம்ம கடைக்கு முன்னாடி இளநீ கடை கூட நான் போட்டிருந்தேங்க. நல்ல வெயில் அடிக்கிற சமயத்தில் இளநீ வந்து இறக்கி வைப்போம். ஒரு நாளைக்கு 100லேருந்து 150 காய் வரைக்கும் நான் வந்து வெட்டுவேன். எனக்கு தெரிஞ்ச வேலைகளை நானே செய்யணும் அப்படின்னு நான் நினப்பேன். நேத்திக்கு வந்து நம்ம எஸ்டேட்டில் ஒரு மாடை வந்து புலி அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாடு வந்து சென மாடாங்க. அது ஈனுற பருவம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு புலி இல்லையாங்க, 2 புலி சேர்ந்து அந்த மாடை வந்து அடிச்சிருக்கு. எல்லாருமே எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அச்சத்துலேயும் ரொம்ப கவனமாகவும் தான் வெளியில் போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.